அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வள்ளலார்க்கு அருளிய அகவல் தலைப்பு அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. பதிப்புரை. இறைவனைக் கூட்டு வழிபாட்டின் மூலமாகத் தொழுவதற்கு வள்ளலார் அருளிச் செய்தவற்றுள் மிக முக்கியமானது அருட்பெருஞ்ஜோதி அகவல். சன்மார்க்க உலகில் இது நீண்ட நெடிய காலமாக பின்பற்றப்பட்டு வருவதை வடலூர் சத்திய தருமசாலையில் இன்றும் காணலாம். திருப்பள்ளி எழுச்சி, திருவடிப்புகழ்ச்சி ஓதப்பெற்ற பின்பு அருட்பெருஞ்ஜோதி அகவல் அனைவராலும் ஓதப்படுவது கண்கூடு. அதனைத் தொடர்ந்து இறுதியில் அருட்பெருஞ்ஜோதி அட்கம் ஓதப்படும். ரோட் மேட்டுக்குப்பம் சித்திவளாகத் திருமாளிகையில் ஏப்ரல் பதினெட்டு ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்திரண்டு வள்ளலார் எழுந்தருளியிருந்த போது ஒரே இரவில் பன்னிரண்டு நாழிகைக்குள் தமது திருக்கரத்தினாலேயே எழுதி முடிக்கப்பட்டது இவ்வகவல். அக்டோபர் கையெழுத்து பிரதி இன்றும் வடலூர் சத்திய தருமச் சபையில் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. இது ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றாறு அடிகளைக் கொண்டது. இதை இரண்டிரண்டு அடிகளையுடைய செய்யுளாகக் கொள்ள வேண்டும் என்பர். அப்படிக் கொண்டால் எழுநூற்று தொன்னூற்றெட்டு அடிகள். ஆசிரியப்பாவின் அடியெல்லையாகத் தொல்காப்பியம் வரையறுத்ததையும் தாண்டி நிற்கும் சிறப்புடையது அகவல். அகவல் என்னும் சொல் பாவகைகளின் ஆசிரியப்பாவைக் குறிக்கும். அதிலும் இது நிலைமண்டில ஆசிரியப்பாவாகும். தோகைமயில் ஒன்று தன் துணையைச் சேர்க்கைக்கு அழைப்பதாகிய ஓசைப்பாங்கினை உடையது பற்றியே அகவல் எனப்பட்டது. இது அப்படியே அருட்பெருஞ்ஜோதி அகவலுக்குப் பொருந்துகிறது. அதாவது வள்ளலார் தன்னில் புணர்ந்து கலந்த தன்னிகரற்ற தலைவனாம் ஆண்டவனை அழைத்து அழைத்து அவனது பேரின்பக் கிளர்ச்சியை ஓதி ஓதி மகிழ்வதே அருட்பெருஞ்ஜோதி அகவல். இந்த அகவலை எழுதுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்னதாகவே அதற்கான காப்புச் செய்யுளை வள்ளலார் எழுதியுள்ளார் என்ற கருத்தும் உண்டு. அது அருட்சபை நடம்புரி அருட்பெண் சோதி திருப்பெருஞ் சீர்சொலத் திகழ்வ சிந்தியே என்பதாகும். அருட்பெருஞ்ஜோதி அகவல் என்று வழக்கமாக எல்லோராலும் சொல்லப்பட்டு வந்தாலும் திருவருட்பெருஞ்ஜோதி அகவல் என்பதே வள்ளலார் இட்ட பெயர் என்பர். இதற்கு ஆதாரமாக அவரது பேருபதேசப் பகுதியைக் காட்டுவர். அதாவது எழுதுரைகளின் விளக்கத்தைப் பற்றி வள்ளலார் கூறும்போது இத்திரைகளின் விவரத்தை திருவருட்பெரும் ஜோதி அகவலில் கண்டுகொள்க என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அகவல் தோத்திரத்துக்குத் தோத்திரமும் சாத்திரத்துக்குச் சாத்திரமும் ஆகும். சன்மார்க்க நண்பர்களே, அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வள்ளலார்க்கு அருளிய அகவல் பாடல்கள் பதிவேற்றப்படும். நன்றி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழிய வள்ளல் மலரடிகள்.